இந்தியாவுக்கு மேல 2 வீணா போன பயலுக, கீழ 2 வீணா போன பயலுகள் தான். இந்த கீழ 2 அப்படிங்கிறத Maldives, ஸ்ரீலங்காவை எடுத்துக்கலாம். இந்த மேல 2 அப்படிங்கிறத சீனா, பாகிஸ்தானை போன்ற நாடுகளை எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரே வேலை, சொல்லப்போனா தெரிஞ்ச வேலை, பிடிச்ச வேலை அப்படிங்கிறது இந்தியாவை காட்டி சோறு திங்கிறது. வேற எதுக்கும் அவனுங்க லாய்க்கே இல்லை. அந்த காலத்துல இருந்து நம்மளை காட்டியே அமெரிக்கா தயவுல வண்டி ஓடுச்சு. அதே மாதிரி நம்மளை காட்டியே வளைகுடா, மத்திய கிழக்கு போன்ற நாடுகள்ல விஷயங்களை சாதிச்சுக்கிட்டார்கள். ஆனா இப்ப எல்லா பக்கமுமே டிஸ்கனெக்ட். மத்திய கிழக்கு வளைகுடால எல்லாம் நம்ம தான் அவர்களுக்கு அதிகமா தேவைப்படுறோம். அதனால பாகிஸ்தானை அவர்கள் கைவிட்டுட்டார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை அதே நிலைமை தான். சீனாவை எதிர்கொள்ள நம்ம தான் அவர்களுக்கு தேவை. அதனால பாகிஸ்தானை அவர்களும் கைவிட்டார்கள். இப்படி எல்லா பக்கமும் இந்தியாவை காட்டி தான் அவர்கள் இவ்வளவு நாள் வண்டி ஓட்டினார்கள். அப்படி மொத்த இந்தியால எதையாச்சும் சொல்லி தானே ட்ரிகர் பண்ணும். ஜம்மு காஷ்மீரை வச்சுதான் ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ஜம்மு காஷ்மீர் விவகாரமும் முடிஞ்சு போச்சு. ஒரே நேரத்துல 3 வழிகளும் கட்டானதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் IMF வாசல்ல நிக்கிறதே தன்னோட முழு நேர தொழிலாவே மாத்திக்கிச்சு. இருந்தாலும் அங்கிருந்து தப்பிக்கணும், பொழைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சீனா ஒரு ஆஃபரை கொடுக்குது. அந்த ஆஃபர் ஒன்றும் கிடையாது. பங்களாதேஷ்ல ஏதேதோ நடந்து போச்சு. அதை வச்சு பெரிய அளவுல மீண்டும் இந்தியாவுக்கு தலைவலி கொடுத்துக்க முடிஞ்சா அப்படின்னு சொல்லி ஒரு ஆஃபர். அந்த ஆஃபர் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு பொருளாதார ரீதியா யாராச்சும் சப்போர்ட் பண்ணணும்ல. பாகிஸ்தான்ல இஸ்லாமாபாத்ல இருந்து கராச்சி போனோம் அப்படின்னாலே டீசல் எவனாச்சும் அடிச்சாதான் உண்டு, பயப்பிள்ளைகள்கிட்ட இல்லை. அப்படியே இருந்தாலும் அதை லண்டனுக்கு எடுத்துட்டு போய் அங்க உள்ள காருக்கு டீசல் ஓட்டி தன்னோட சொந்த வேலையை பார்த்தாலும் பாப்பாயிலே ஒழிய இங்க பார்க்க மாட்டாங்க. அம்புட்டு பெரிய ஊழல் பெருச்சாலிகள். அப்படி இருக்கும்போது யாராச்சும் இவ்வளவு பெரிய விஷயம் பங்களாதேஷ்ல என்ன இவனுங்க கொடுக்க முடியும்? பங்களாதேஷ் இப்பதான் நம்ம கிட்ட கெஞ்சி கெதறி அரிசி வாங்கிட்டு போனான். அப்ப பாகிஸ்தான்ல கெஞ்சி கெதறி அணு ஆயுதத்தை வாங்கிட்டு வருவானா? அமெரிக்கா உரிச்சு போடும். அப்ப அங்க உள்ள தீவிரவாதிகள் இப்ப எங்களுக்கு சப்போர்ட் பண்ணு, ஆயுதம் கொடு, காசு கொடு, இதை நோக்கி தான் போவார்கள். அந்த ஆயுதமும் காசும் எங்கிட்ட இருந்து கொடுக்க முடியும்? சீனா போன்ற நாடுகள் ஃபண்டிங் பண்ணும்போது தான் ஆட்டோமேட்டிக்கா இது ஒரு ரோட் மேப்னு எடுத்து இது பெரிய அப்படியே கோட்டைக்கு நேர கிளப்பி விடும் பாகிஸ்தானா அப்படிங்கிற மாதிரி செஞ்சார்கள். லூசு பயல்களுக்கு விஷயமே புரியலை. யூனஸ் கவர்மெண்ட்டு அப்படிங்கிறது பைடனோட ஆயுள் காலம்தான். அடுத்த கவர்மெண்ட் வரவும் கிளஞ்சிரும், எல்லா ஆட்டமும் முதல்ல இருந்து வேற திசைக்கு ஆடுவார்கள் அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லாம ஆட்டத்தை ஆரம்பிச்சார்கள். இன்னைக்கு அம்போன்னு நிற்கிறார்கள். காரணம், பாகிஸ்தான் உள்ள இறங்கி என்ன பண்ண முடியும்? பெரிய அளவுல ஆயுதங்களை எடுத்துட்டு ஜம்மு காஷ்மீரை நோக்கி போகன்னு சொல்ல முடியுமா? முடியாது.
அதாவது பங்களாதேஷ்ல உள்ள இனக்குழுக்களை தூண்டி விட்டு இந்த மாதிரி வேலைகளை தாண்டி ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டா இந்த வேலைகளையே செய்ய முடியாது. அப்புறம் இதை தாண்டி எல்லாத்தையும் கிழிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. அப்ப என்னதான் செய்ய முடியும்? அங்க ஒரு நிலையற்ற தன்மை இருக்கு. அதுல ஒரு பெரும் கூட்டம் பாகிஸ்தானுக்கு ஆதரவான கூட்டம். அங்கிருந்து தான் பிரிஞ்சு வந்தாங்க. பிரிஞ்சு வரும்போது பங்களாதேஷ் மக்கள் பட்ட கொடுமை அப்படிங்கிறது ஜாஸ்தி. அதெல்லாம் மறந்துட்டு அந்த கொடுமைகளை சேர்த்து பாகிஸ்தான் கூட கைகோர்த்து சொந்த நாட்டு மக்களையே கொடுமை செஞ்ச கூட்டம் தான் இப்ப பாகிஸ்தான் பக்கத்துல நிக்குது. அவர்களை தூண்டி விட்டு என்ன செய்ய முடியும்? இந்த நாட்டை சிதறடிக்க முடியும். இந்த நாட்டுல உள்ள எல்லா குப்பைகளையும் கொண்டு போய் இந்திய எல்லைகள்ல நிறுத்த முடியும். அது சார்ந்து நம்ம திட்டங்கள் தீட்டலும் இந்த மாதிரி விவகாரத்தை அப்படியே தூண்டி விடுவோங்கிறதுக்கு தான் உள்ள நுழைஞ்சு பார்த்தார்கள். சீனா அதுக்கு முழுசா பேக்கப் கொடுத்துச்சு. ஆனா இப்ப நிலைமை என்ன அப்படிங்கிறதா, இவர்கள் தூண்டி விட்டு முதல்ல சாதிக்க விரும்புறது அப்படிங்கிறது, முதல்ல பங்களாதேஷ் பெரிய அளவு ஷரியா சட்டங்களை உள்ள கொண்டு வந்து அதன் மூலியமாவே ஒரு அழுத்தத்தை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதா முதல் கட்ட இவர்கள் கையில இருக்கின்றது. அடிப்படைவாதிகளோட முதல் திட்டம் கடைசி திட்டம் இதை. இதை தாண்டி எதுக்குமே போக மாட்டாங்க. அது யாரா இருந்தாலும் சரி. தாலிபான்கள் இப்ப அதை தாண்டி எங்க போனார்கள்? போவே கிடையாது. அந்த திட்டத்தை இன்னமும் டைட் ஆக்கணும் அப்படிங்கிறதா அங்க உள்ள இன்னொரு குழுவோட கோரிக்கையா இருக்கும். இவ்வளவுதான், சிம்பிளா சுத்தி சுத்தி ஒரே இடத்துக்கு தான் வருவார்கள். இப்ப அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு பெரிய டிராமா உள்ள ரெடி பண்ணார்கள். திடீர்னு பங்களாதேஷ்ல மீண்டும் பெரிய அளவுல ஒரு பேரணி. அடப்பாவிகளா, ஒரு பேரணியில ஆரம்பிச்சதால நான் உருப்படியா இருந்த கவர்மெண்ட்டை வீட்டுக்கு அனுப்பிச்சிங்க. அந்த பேரணியில முழங்குனது ஒன்னே ஒண்ணுதான், இடஒதுக்கீடு சிஸ்டத்தை ரத்து பண்ணு, எல்லாருக்கும் அதுல உள்ள விடு அப்படிங்கிறதா. எங்க கவர்மெண்டோட எம்ப்ளாய்மெண்ட்டுக்குள்ள இடஒதுக்கீடு சிஸ்டத்தை பிளாக் பண்ணு, அது தேவையில்ல மாத்து அப்படிங்கிறதா போராட்டம், பேரணி. அந்த பேரணி அதுக்கப்புறம் கலவரமா மாறிச்சு, போராட்டமா வெடிச்சிச்சு, என்னெல்லாமோ மாச்சு. கடைசியில கவர்மெண்டே வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்ப அந்த இடஒதுக்கீடு சிஸ்டம் எங்க இருக்கு? இவர்கள் கேட்ட மாதிரி வந்துருச்சா அப்படின்னு கேட்டா, முதல்ல கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருந்தா தானே. அப்படி ஒரு பேரணி மாதிரி மீண்டும் ஒரு பேரணி. எதுக்குடா இப்ப மீண்டும் பேரணி அப்படின்னா, இந்த அடிப்படை, அதாவது பங்களாதேஷோட அரசியல் சட்டங்களை அப்படியே அடிப்படை சட்டங்களே மாத்துறோம் அப்படிங்கிறதா. அதாவது ஒரு பேரணியா அவர்கள் போறார்கள், போய் இன்னையோட இந்த சட்டம்லாம் தூக்கி வீசிட்டோம், இதுதான் சட்டம் அப்படின்னு அரசாங்கம் யூனுஸும் அறிவிக்கிறார் அப்படிங்கிறதா முதல் கட்ட திட்டம். பேரணி ஆரம்பிச்சாச்சு, கிளம்பி போயாச்சு. ஆனா நோன்ட்டாங்க, யூனுஸ் கவர்மெண்ட்டு ஏத்துக்கல. யூனுஸ் மட்டும் கிடையாது, அங்க உள்ள எதிர்கட்சிகள் ஒரு பயிலும் ஏத்துக்கல. ஏன் அப்படின்னா, அமெரிக்கால இருந்து சிக்னல் வந்தா தானே இஷ்டத்துக்கு வாய் பேசலாம். எதை சார்ந்து இந்தியாவுக்கு எதிராக வாய் பேசிக்கலாம், மற்ற நாடுகளுக்கு எதிராக வாய் பேசிக்கலாம், அது அமெரிக்காவுக்கு வலிக்காது. ஆனா உள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரோம் அப்படிங்கிறத அமெரிக்கா உத்தரவு கொடுத்தா தானே. அமெரிக்காவை பொறுத்தவரை எதுவுமே பண்ணாத, சும்மா உட்காந்துக்க, நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு யூனுஸ்க்கு கொடுக்கக்கூடிய கட்டளை. அதை மீறி ஒரு சட்டத்தையே தூக்கிட்டு அடிப்படை சட்டம்னு இவர் பல பாயிண்ட்டுகளை போட்டு தூக்கிட்டு வந்து வச்சா விடுவாங்களா? நான் மாட்டேன் அப்படின்னு கையை தூக்கிட்டார். இப்ப அதை கொண்டு வரதை வலியுறுத்தி பேரணி அப்படின்னு சொல்லி மாத்தி அந்த பேரணி போய் அங்க நின்று முடிச்சுட்டாங்க. மிக விரைவில் சட்டத்தை மாத்துவோம். ஏன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பழிய தூக்கி போடணும்ல. ஷேக் ஹசீனா அப்ப எழுதுனது, அதனால அது சுத்தமா நமக்கு செல்லாது, சரிப்பட்டு வராது. அந்த ஆள் சுய புராணத்தை எழுதுறதுக்கு சமமா பங்களாதேஷ் சட்டங்களை ஏற்றிட்டார் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்களா? பின்னாடி பாகிஸ்தான் இருக்கிறனால தேனே மானே பொன்மானே மாதிரி அம்புட்டு இந்தியாவுக்கு ஃபேவரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க வீட்டுக்கு. இப்ப பாகிஸ்தான் தூண்டி விட்ட ஆட்களோட வேலை நடக்கலை அப்படிங்கிறதான். இனி சீனா என்ன செய்யும்? டேய், உன்னைய வச்சு ஒண்ணுமே சாதிக்க முடியுதில்ல. ஆப்கானிஸ்தான் தாலிபான்களை கண்ட்ரோல் ஏறான்னா இப்ப அடி வாங்கிட்டு வந்து நிக்கிற. அதே மாதிரி இப்ப பங்களாதேஷ்ல ஒரு பிரச்சனை வந்திருக்கு, போய் கண்ட்ரோல் ஏறுறா அப்படின்னு பொட்டி பொட்டியா கொடுத்து விடுறேன். ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு இந்நேரம் அதிபர் ஷி ஜின்பிங் கழுவி ஊத்தி இருப்பாரு. அவர் கைராசியோ என்னமோ, அவர் எங்கெல்லாம் செலவு பண்றாரோ எந்த இடமும் உருப்பட மாட்டேங்குது. அது வெளிநாடோ உள்நாடோ, அவரோட நாட்டு இராணுவத்துக்கு செலவு பண்றாரு, உருப்பட மாட்டேங்குது. வெளிநாடுகள்ல கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாரு, உருப்பட மாட்டேங்குது. நமக்கு தெரிஞ்சு ஆப்பிரிக்கா பக்கம் விவசாய நிலங்கள் மட்டும்தான் உருப்படியா இருக்கு. அதுவும் போச்சு அப்படின்னா அங்க பாகிஸ்தான் மாதிரி அவனுங்களும் அரிசிக்கு எங்கிட்டாச்சும் கையேந்த வேண்டியதுதான். மனுஷன் கைராசி அப்படியாட்டுக்கு அந்த லிஸ்ட்ல இதையும் தூக்கி வச்சுக்க வேண்டியதான். பாகிஸ்தானுக்கு அவர் கொடுத்த பணம் பூரா வேஸ்ட்டு. பங்களாதேஷ்ல போட்ட திட்டங்கள் எதுவும் வேலை நடக்கல. சரி, இது தானா நடந்துருச்சா? அமெரிக்கா ஏய் நோ அப்படின்றுச்சா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அண்ணே அமெரிக்கா அவ்வளோலாம் ஒருத்தர் நல்லவன் கிடையாது. நானா 10 கோடி போட்டேன், அடுத்த 2 கோடி நீ போட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, தலைவலியை இந்தியா சந்திக்கட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் டெல்லியோட ராஜதந்திர விளையாட்டுக்கு அமெரிக்கா ஒத்து வருது. ஒத்து வரனால தான் வெறும் வாய் மட்டும் பேசிக்க, அதிகபட்சமா ஷேக் ஹசீனாவே கேளு, இதனால டெல்லிக்கு என்ன நஷ்டமாக போகுது, ஒன்று அவன் தர முடியாதுன்ட்டு போறேன், இல்லை அதை காதுலயே வாங்கிக்கா உட்காரப்போறேன், இதை தாண்டி வேற எந்த விளையாட்டையும் விளையாண்டுறாத அப்படின்னு அமெரிக்கா சொல்றதுக்கு காரணம் டெல்லி அந்த அளவு ஸ்ட்ராங்கா அமெரிக்கால நிக்குதுங்கிற காரணம் தான். இது எந்த புரிதலும் இல்லாம பாகிஸ்தான் உள்ளுக்குள்ள வந்துச்சு. வழக்கம் போல செருப்படி வாங்காத குறையா திரும்பி போயிருக்கு. என்ன ஒண்ணு, பாகிஸ்தான் தனியா வரல, சீனாவையும் கூட்டிட்டு வந்து சீனாவையும் அசிங்கப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்குங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.